ஊஞ்சல் ஆட போகிறோம், ஊஞ்சல்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது பாலி ஸ்விங்கும் அதை சுற்றியுள்ள இடங்களையும் தான். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நல்ல ஒரு ஃபன்னான காணொலி இன்றைக்கு. வாங்கோ போவோம். பாலியில் வந்து இந்த பாலி ஸ்விங் வந்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. எல்லாருமே அநேகமானவை இந்த பாலி ஸ்விங் இந்த இடத்துக்கு போய்த்தான் இருப்பினோம். பாலிக்கு போகிற டூரிஸ்டுக்கு இந்த கிராப் ஆப்ன்றது ஒரு வரப்பிரசாதம். நாங்கள் ஃபோனில் வந்து புக் பண்ணி போட்டு வெளியில் போனால் சரி, வாகனம் வந்து நிற்கும்.
That's what he said.
அதில் ஏறி பாலி ஸ்விங் இடத்துக்கு வந்துட்டோம்.
ஊஞ்சல் ஆட போகிறோம், ஊஞ்சல்.
Sneha,
ஊஞ்சல் ஊஞ்சல் ready?
I don't know yet. Did all of us get this or just one of us got this?
இந்த ஊஞ்சல் ஆடுறதுக்கு போக முன்ன முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. நான் வந்து காணொலி எடுக்கிறதுலேயே இருந்து கொண்டிருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸை வந்து எல்லாத்தையும் போய் கேட்டு விவரங்கள், கணக்குகள், வழக்குகள் எல்லாம் கேட்டு போட்டு வந்து சொல்லுவினம். சொல்லிக்குள்ள நாலு பேச்சும் தந்துட்டு தான் நடக்கும் அலுவல். கேமராவோடையே இருக்கிறேன்ண்டு.
ஸோ நாங்கள் ஸ்விங்குக்கு வந்த நாங்கள் இதில் தான் ரெண்ட் பண்ணுறது உடுப்புகள். இதுதான் ஸ்விங்.
இந்த பாலி ஸ்விங் ஏரியாவை பாருங்க எப்படி இருக்கண்டு. பச்சை பசேலண்டு இருக்கும். எல்லாம் தென்னை மரங்களும் குரோட்டன்களும் பூக்கண்டுகளும் அப்படி ஒரு அழகு. எங்கே பார்த்தாலும் நிறைய புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டு ஊஞ்சல் ஆடிக்கொண்டு இப்படியே சந்தோஷமா இந்த நிமிடங்கள் கழிஞ்சு கொண்டிருக்குது.
Me. Okay, but this white is not white. Yeah, but in the picture it's gonna look good. Oh yeah. It'll look bright.
I like this purple. Okay, பர்பிளில் இருந்து நான் ரெட்டுக்கு மாறிட்டேன். போட போகிறேன் இதான்.
Personality, but like blue pops her out.
இப்போ நாங்கள் பேக்கேஜ் வேண்ட போகிறோம். இப்போ உடுப்பு செலக்ட் பண்ணியாச்சு. நீங்கள் அடுத்தது பேக்கேஜ்.
பாலி ஸ்விங்குக்கு ஃபுல் பேக்கேஜ் எடுத்த நாங்கள். இந்த ஃபுல் பேக்கேஜுக்கு $100 போயிட்டுது. $100 Sneha, $100 gone. Okay, so உடுப்பு செலக்ட் பண்ணியாச்சு. நான் சிவப்பு செலக்ட் பண்ணினேன். நான் உடுப்பெல்லாம் போட்டாச்சு. ஆனால் சட்டன் குளோப் சரியான வெக்கையா இருக்கு. இப்போ பாலி ஸ்விங்குக்கு ரெடி. உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு பாலி ஸ்விங்குக்கு போக போறேன். அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த பிளேஸ்ல எல்லாரும் ஆர்டர் பண்ணி புக் பண்ணி உடுப்பை வந்து ரெண்ட் பண்ணி நாங்கள் திருப்பி பிறகு கொடுக்கணும். பிறகு க்ரௌனும் இருக்குது. க்ரௌனுக்கு 100,000 Indonesian rupiah, right? Yeah, Indonesian rupiah கொடுக்கும், INR கொடுக்கணும். கொடுத்துட்டு பிறகு நாங்கள் அந்த க்ரௌனை திருப்பி கொடுக்கக்குள்ள எங்களுக்கு 50% திருப்பி தருவினம் காசை. எவ்ரி திங் செட். நாங்கள் கிரெடிட் கார்ட்லையும் பே பண்ணலாம், இல்லாட்டி இந்த இந்தோனேஷியன் காசும் அவைக்கு கொடுத்து வாங்கலாம். Look at Camelia. Hi.
இதில் வந்து இந்த ஊஞ்சலில் வந்து கப்புள்ஸ் தானாம் போகிறதாம், 2 பேர் தான் போக வேணுமாம், தனியாக போக இயலாதாம். என் பார்ட்னர் வந்து கனடாவில், அதுக்காக நான் என் ஃப்ரெண்டை பிடிச்சி பக்கத்தில் வச்சு போனது. ஏனெண்டா காசு கட்டிட்டோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை விட இயலாதுன்னு போட்டு நிலைமையை பார்த்தீங்களா என்னண்டு. ஊஞ்சலில் ஏறி ஆடக்கூடிய நேரத்தில் ஆடி போட வேணும். வயது போனால் ஒன்றுமே செய்யலாது. அப்போ என்ன யாழினி நீங்கள் ஜங்கோண்டு கேட்டால் இல்லை, ஒரு நடுத்தரமான வயது அதில் போய் கொண்டிருக்கிறேன். ஏதோ சந்தோஷமாக போய் கொண்டிருக்குது. $100 தேவைதானா யாழினி இதுக்கு ஊஞ்சலுக்கண்டு சொல்லி நானே என்ன கேள்வி கேட்டேன். நான் கொஞ்சம் பரவாயில்லை. என்னென்னு சொன்னால் நிறைய படங்கள் தான் அவை எடுத்து தந்தவை. இங்கே பாலி சுவிங்கில் படம் தான் எடுத்து தருவினம். இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ஒரு தரம் தானே வாலிக்கு போவேன் என்ற ஃப்ரெண்ட்ஸோட, அப்போ அதை ஏன் விடுவான் என்று சொல்லி போட்டு எடுத்தது. நான் தான் அந்த ஊஞ்சல் ஆடுறது, சிவப்பு சட்டையும் அந்த தலையில் இருக்கிற பூவும் நல்லா இருக்குது. என்ன நானே பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறது வளமை. அந்த வகையில் எனக்கு நல்லா இருந்தது. ஆனால் என்னென்றால் நிலத்தை பார்க்கக்கூடாது, நிலத்தை பார்த்தால் பயம் வந்துடும். இந்த ஊஞ்சல் வந்து 2 பக்கமும் இருக்குது. ஸோ சுற்றி சுற்றி வரும். அந்த அதில் நான் நிற்கக்குள்ளே தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அதில் ஒரு கொஞ்ச நேரம் நிற்க வேணும் மற்ற ஊஞ்சலில் ஆக்கள் ஏறும் வரைக்கும்.
என்னை தொடர்ந்து என் ஃப்ரெண்ட் இது லியா, மற்றது வந்து ஸ்னேகா, மற்றது வரப்போகிறது வெள்ளை உடுப்போட தேவதை மாதிரி கமீலியா.
Okay, put your right hand on the knee. Look at.
இந்த இடம் வந்து எப்போவுமே ஒரு ஃபுல்லாக பிஸியாக தான் இருக்கும். நாங்கள் ஒரு 3-4 மணித்தியாலம் தேவை. ஒவ்வொரு சுவிங்களையும் ஏறி இறங்கி படம் எடுத்து வெட்டி பேச்சு கதைச்சு எல்லாம் முடிய எங்களுக்கு ஒரு 4-5 மணித்தியாலம் ஆயிட்டுது. ஊஞ்சல் ஆடைக்குள்ளே தெரியாது, பயமண்டது இருக்கும். ஏன்னு சொன்னால் உயரத்தில் இருக்குது இந்த ஊஞ்சல், அதால் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் சேஃப்டியாக இருக்கும்.
Yelling at. I would go skydiving, okay? If I could. Do I need to fix my hair?
No.
Okay.
Ah, what?
That looks cute. If you just want to go with that.
Yeah.
But it's gonna fall.
It's gonna fall. So skinny. Skinnier than me, so.
Hello. Go. Did you go, Leah?
No.
Bali ஸ்விங்கை எடுத்துக்கொண்டிருக்கல வண்ணத்து பூச்சியும் உண்டு அதில் வந்தது. நான் டக்கண்டு அதையும் ஒரு காணொலி எடுத்த நான். என்னடா இது வண்ணத்து பூச்சியை காணாத மாதிரி எடுக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த வண்ணத்து பூச்சியெல்லாம் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும் எங்களுக்கு. கனடாவில் இதெல்லாம் நாங்கள் பார்க்க இயலாது. சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் நாங்கள் இங்கே மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதால் டக்கண்டு பிள்ளைகளுக்கும் காட்டலாம், இதுதான் வண்ணத்து பூச்சி என்று. அதால் டக்கண்டு எடுத்த நான்.
1, 2. Look the other side. Holding your crown. Look at left. Keep like that. Keep smile.
இது வந்து ஒரு சின்ன கூடு மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கிறோம். அதில் சீட்டும் இருக்குது.
Look at me.
அதில் இருந்து படம் எடுக்கிறது நல்ல வடிவாக இருக்கும். அதில் பார்த்தாலே ஒரு அப்படி ஒரு அழகு.
Make a heart your hand. Hold the finger.
அதில் வந்து படம் எடுக்கிறேன்.
Bit lower.
நான் நினைக்கிறேன் 9 படம் எடுத்து தந்தவ.
More lower. Look at me.
Yeah.
And she can video.
Yeah.
Put one hand on your knee. Look at that side. 3, 2, 1. Okay, put your hands up with both your hands. 3, 2, 1. Okay, make your heart one. Use all the finger. Smile. 3, 2, 1. Hand on your knee. Yeah, look it to the right side. 3, 2, 1. Raise your hands up. Put your hands up with both your hands. Look over here, guys. Look at the camera. Cross your hand on your knee. Look away one.
You can touch your crown with your right hand. All the way. Yeah, lower your hand a little bit. Yeah, smile. Three.
ஊஞ்சல் எல்லாம் ஆட்டமாடி வந்து வெளியில் வந்தால் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட், பாலியில் இந்தியன் ரெஸ்டாரண்ட். அப்படியே அதை தாண்டி போய்க்கொண்டிருக்கிறோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். பாலியிலிருந்து வணக்கம்.